கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் 8 மணிக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்திலே இன்னைக்கு உள்ள செய்தி என்ன தெரியுமா? தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு காரியம் ஓடிட்டுருக்கு. காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு பிரச்சனை இருக்கும், நைட் ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கும். வீட்டில் சில வீட்டில் கணவர் வராமல் இருக்காங்க, பிள்ளைகள் வீட்டுக்கு வராமல் இருக்குது, சில வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு காரியம். வேலை இல்லாமல் இருக்குது, பணம் இல்லாமல் இருக்குது, நாளைக்கு சர்ச்சுக்கு போகணும், இன்றைக்கி நைட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாம் ஓகே. தங்களுக்குரியவைகளையே ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்ட பின்பாக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பாக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பாக எப்படி வாழ வேண்டும், அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த வாரம் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். சர்ச்சில் போயிட்டுருக்கும்போது போகும்போது சில காரியம் பார்த்தேன். சர்ச்சுக்குள்ளே இருக்கும்போதும் சர்வீஸ் நடக்கும்போது ஒரு காரியம் பார்த்தேன். சர்ச்சு நடந்துட்டுருக்கு, செல்ஃபோன் உள்ளேயே எடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சர்ச்சு நடந்துட்டுருக்கு, செல்ஃபோனில் ரிங் அடிக்கி உள்ளேருந்து எந்திரிச்சு வெளியில் போகிறாங்க. கர்த்தரை குறித்து பயம் இல்லை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி உட்காந்து ஒரு ஆயத்த ஜெபம் பண்ணலாம். அப்பா நாளைக்கு சர்ச்சுக்கு புறப்பட்டு போகிறோம்ப்பா, என் கூட நாளைக்கு நீங்கள் பேசணும்ப்பா, உங்கள் பாதப்பில் நான் நாளைக்கு உட்காந்துருக்கும் போது எனக்குள்ள வார்த்தை நீங்கள் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ராத்திரி நம்ம ஜெபம் பண்ணலாம். கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல், கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் அப்படின்னா இதை விட்டுட்டு வேற எதையோ தேடிட்டு இருப்பாங்க. 24 மணி நேரம் நம்முடைய தேவன் அழைத்தார். எதற்காக? பரிசுத்தமாக வாழ அழைத்தார். 24 மணி நேரம் எதுக்கு அழைத்தார்? சுவிசேஷம் அறிவிக்கணும். 24 மணி நேரம் எதுக்கு அழைத்தார்? நித்திய ஜீவனுக்கு. நம்ம பங்குள்ள பிள்ளைகள்.
அப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்ம எதை யோசிக்கணும் அப்படின்னா, தேவனுக்கேற்றவைகளை. நான் இந்த பூமியில வாழ்கிற காலத்துல தேவனுக்கு ஏற்றவைகளை நான் யோசிக்கிறேன்னா, இல்லை அழிந்து போகிற அந்த உலகத்துல மற்ற காரியங்களை நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்னா? ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலையும் நானும் சராசரி ஒரு மனுஷன்தான். இந்த பூமியில தான் நம்ம வாழ்கிறோம். ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு உடனே உடனே உலக கவலை வந்துடும். வீட்டில் உள்ள எல்லா காரியத்தையும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வீட்டில் என்ன நடக்கு அப்படின்னா, காலையில் தூங்கி எழுந்திரிச்சோடனே ஒரு தேவை இருக்கும். நைட்டு படுத்து தூங்கும்போது இன்னைக்கு உள்ள தேவை முடியலையே, இன்னைக்கு பணம் கிடைக்கலையே, இன்னைக்கு இந்த பிரச்சனை முடியலையே, இதையே 24 மணி நேரம் ஒரு மனுஷன் யோசித்து இருந்தான்னா மன அழுத்தம் வந்துடும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் அப்படி கஷ்டப்பட்டிருக்கேன். மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல், கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடும்போது இந்த பூமியிலையும் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த பூமியில எப்படி நம்ம ஆசீர்வதிக்கப்படுறோம்? முதலாவது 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 தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அவருடைய நீதியை தேடும்போது எப்படி எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. உன் கண் வெளிச்சமா இருந்துச்சுன்னா சரீரம் முழுசும் வெளிச்சமா இருக்கும். உன் கண் இருளா இருந்துச்சுன்னா சரீரம் முழுசும் இருளாயிரும் அப்படின்னு வேதம் சொல்லிடுது. என் கண்ணால ஒரு தவறான ஒரு பார்வை வந்துட்டுன்னா முழு சரீரமும் தீட்டுப்பட்டுருது, முழு சரீரமும் இருளா மாறிடுது. அப்ப நம்ம முதலாவது எதை தேடணும் அப்படின்னா, பைபிள்ல எப்படி எழுதப்பட்டிருக்கு, நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், என் கண்ணு பரிசுத்தமா இருக்கான்னு சொல்லி நம்ம தேடி பார்க்கணும். என் சிந்தனையிலே பைபிள்ல போட்ட மாதிரி நான் வாழ்றேனா, உண்மையா வாழ்றேனா, நீதி செய்யறேனா, இன்னுமாக நம்ம நிறைய யோசித்து பார்க்கணும். கர்த்தருடைய வழியில நடக்கிறோமா, தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றோமா? இப்படி நம்ம நைட்டு படுத்து தூங்கும்போது இன்னைக்கு நான் எப்படி வாழ்ந்தேன், ஒருவேளை செல்ஃபோனில் நான் அடிமையாக இருக்கிறேன்னா, இல்லை நாடகம் பார்த்தேன்னா, படம் பார்த்தேன்னா, கேம் விளாண்டேனா, இப்படி நைட் நேரத்தில் நம்மளை நாம் செக் பண்ணி பார்க்கணும். கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல். அப்போ கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் மற்ற எதையோ மற்ற காரியங்களை எதையோ தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏன் படுத்தா தூக்கம் வர மாட்டுக்கு, ஏன் நிம்மதியான தூக்கம் இல்லை, ஏன் பிரச்சனை வருது, ஏன் போராட்டம் வருது அப்படின்னா, இருக்கிறது போதும்னு சொல்லி நினைக்காம இன்னொரு காரியத்தில் போய் நம்ம தலையில போய் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய குடும்பத்தில் நைட்டானா போதும் அவ்வளோ ஒரு பாரமாக இருக்கும் அவங்களுடைய தலை, எதையா உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க.
அவங்க மூளையில் உட்காந்து எதையாவது உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இப்படி செஞ்சிடலாம் அப்படி செஞ்சிடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் படுத்தா தூக்கம் வராது. வேதம் என்ன சொல்கிறது? தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். அதனால தான் உபத்திரம் பாடுகள் சில நேரத்தில் உள்ளே வந்துடுது. ஒரு நைட் நேரத்தில் ஏன் படுத்தா தூக்கம் வரல, ஏன் ப்ரெஷர் வந்துடுது, ஏன் சுகர் வந்துடுது அப்படின்னா, சாப்பிட மாட்டாங்க, ஒழுங்காக தூங்க மாட்டாங்க, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஐக்கியம் இருக்காது, வீட்டுக்குள்ளே சண்டை வந்துடும், வீட்டுக்குள்ளே பிரச்சனை வந்துடும். தங்களுக்குரியவைகளையே எதையோ உட்காந்து யோசித்து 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 அதுக்கப்புறம் பார்த்தா நிம்மதி இருக்காது. சில குடும்பத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, கடன் வரும்போது தான் உண்மையான அந்த அன்புலாம் எங்கே போச்சுங்க தெரியும். அது வரைய பார்த்தா நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. வீட்டில் கொஞ்சோண்டு கடன், கொஞ்சோண்டு பிரச்சனை, கொஞ்சோண்டு ஒரு வியாதி, வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன காரியம் வந்துட்டுனா போதும், அதுக்கப்புறம் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆயிடுது. இதை நான் என் வாழ்க்கையிலையும் நான் வாழ்ந்து பார்த்துருக்கேன். அதனால் ஒரு வீட்டில் எல்லாமே தேவை தான். லாக்டவுனில் பார்த்தா ஜீவனுக்காக உத்தரவாக எடுத்து ஜெபம் பண்ணாங்க. கொரோனா நேரத்தில் எல்லாம் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபம் இப்போ கேட்டால் எங்கே போச்சுன்னு தெரில. அப்போ காலம் கடைசியாக தான் இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்கு தெரிய மாட்டேங்குது, ஒரு குடும்பத்தில் என்ன நடக்கு தெரிய மாட்டேங்குது, ஒரு வாழ்க்கையில் என்ன நடக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லா வீட்டுக்குள்ளேயுமே உபத்திரம், பாடுகள், பிரச்சனைகள் வரும்போது தங்களுக்குரியவைகளையே தங்களுக்குரியவைகளே தேடுகிறார்கள். ஒரு மனுஷன் கிறிஸ்து இயேசுக்குள்ளான காரியத்தை தேடும்போது பரிசுத்த ஆவியானவர் பேசிகிட்டு இருப்பார். அதை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி தரேன். அழகாக பைபிள் வாசிச்சுட்டு, அழகாக ஜெபம் பண்ணிட்டு, அழகாக ஸ்தோத்திர பலி செலுத்திட்டு தேவனோடு நடந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அவங்க இருதயத்தில் வசனத்து மூலியமாக ஆவியானவர் பேசிகிட்டு இருப்பார். அவங்களோட வாழ்க்கையில் அடுத்தாப்புல ஸ்பிரிச்சுவலில் எப்படி வளரணும், என்ன செய்யணும், அடுத்தாப்புல எத்தனை நேரம் பைபிள் வாசிக்கணும், எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணணும், எவ்வளோ நேரம் உபவாசம் சொல்லி எல்லாம் அழகாக திட்டமாக பேசிகிட்டு இருப்பார். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அந்த குடும்பத்திலே தங்களுக்குரியவர்களே தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள் எல்லாம் அப்படியே மெதுவாக கடந்து வருது. நம்ம அந்த உலகத்துக்குள்ளே தானே இருக்கிறோம். ஒரு வீட்டில் பிள்ளை இருக்கு, ஒரு வாலிப பிள்ளை இருக்கு, ஒரு வாலிப பையன் இருக்கான். அந்த பையனுக்கு நிறைய தேவை இருக்கும். படிச்சுட்டு இருப்பான், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும், காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவை இருக்கும், ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும். அப்போ அந்த வீட்டில் ஒரு பணத்துக்காக சில நேரத்தில் போய் சிக்கப்பட்ட நிலைமையாயிருது. ஒரு லோன் வாங்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா உபத்திரங்கள், பாடுகள். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, தங்களுக்குரியவர்களை தேடும்போது, தங்களுக்குரிய காரியங்களை தேடும்போது, அவங்களுக்குள்ள காரியத்தை மட்டும் தேடும்போது தான் பிரச்சனை வருது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடிட்டு அதுக்கப்புறம், அப்பா இன்னைக்கு நான் என்ன செய்யணும்ப்பா, என்னுடைய குடும்ப சூழ்நிலை இதுதான்ப்பா, நான் இப்போ நைட்டு படுத்து தூங்க போகிறேன்ப்பா, இதுதான்ப்பா இன்னைக்கு உள்ள சூழ்நிலை, நாளைக்கு நான் சர்ச்சுக்கு போகணும்ப்பா, என் கணவர் ரட்சிக்கப்படலைப்பா, நாளைக்கு சர்ச்சுக்கு போக என் கணவர் அனுமதிக்க மாட்டார்ப்பா, இன்னைக்கு ராத்திரி என் கணவர் ரட்சிக்கப்பட்ட நலமா இருக்குமே, என் பிள்ளை ரட்சிக்கப்பட்ட நலமா இருக்குமே, நாளைக்கு நாங்கள் குடும்பமாக சர்ச்சுக்கு போனால் நலமா இருக்குமே அப்படின்னு ஆத்மா பாரத்தோடு குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள்லாம் மாற ஆரம்பிச்சிடும். வேதம் சொல்கிறது, நீயும் உன் வீட்டாருமே கர்த்தரே சேவிப்பீர்கள். கர்த்தரை சேவிக்கும் போது எல்லா பிரச்சனையும் மாறிடும். ஒரு குடும்பத்தில் இயேசு கிறிஸ்து ராஜா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட பின்பாக குடும்பமாக சேவிக்கணும். குடும்பமாக கர்த்தரை தொழுது கொள்ளும்போது, ஆவியோடும் உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் தொழுது கொள்ளும்போது நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஆவியோடும் உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் தொழுது கொள்ளணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியான வரும்போது தான் உண்மையான வழியிலே வழி நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது தான் பரிசுத்தத்தில் வழி நடத்துவார். நமக்கு கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் வேணும். கடைசி காலத்தில் நம்ம எந்த ஒரு இடத்துல சிக்கிக்கொள்ளக்கூடாது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ளணும். தங்களுக்குரியவைகளை தேடும்போது அவங்க அதையே தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு மனுஷன் ஆவியில் வளரணும் அப்படின்னு நினைக்கும் போது, எனக்கு பரிசுத்த ஆவியை தாங்கப்பா, நான் கண்டிப்பாக பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணணும், எனக்கு ஜெபம் பண்ணணும், எனக்கு கிருபை தாங்கப்பா, அபிஷேகத்தை அழகாக கேட்டு பெற்றுக்கொள்வாங்க. அப்போ ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க. ரெண்டு விதமான ஜனங்கள். ஒரு பக்கம் பார்த்தா தங்களுக்குரியவைகளை தேடுகிற ஜனங்கள், இன்னொரு குரூப் ஜனங்கள் இருக்காங்க கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடக்கூடிய ஜனங்கள். அப்போ ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க. கிறிஸ்து இயேசுக்குரிய அந்த காரியங்களை தேடும்போது ஆவிக்குரிய ஆசீர்வாதம், விடுதலை, சமாதானம், சந்தோஷம், ஐக்கியம், குடும்பம் சந்தோஷமா இருக்கும், பரிசுத்தமா வாழ முடியும், நீதியில வாழ முடியும், தேவனுக்கு பிரியமானபடி உண்மையா வாழ முடியும், ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பைபிளில் உள்ள எல்லா வாக்குத்தத்தமும் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்போ அந்த கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கும்போது தான் நம்ம சிந்தனையில் ஒரு பரிசுத்தம் இருக்கும், நம்ம பேச்சில் ஒரு பரிசுத்தம் இருக்கும், நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு ஐக்கியம் இருக்கும், நம்ம இருதயத்துக்குள்ளே பரிசுத்த ஆவியான உலாவிட்டு இருப்பார். என் இருதயத்துக்குள்ளே பரிசுத்த ஆவியான உலாவணும் அப்படின்னா அவருடைய கற்பனையை கை கொள்ளணும், அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியணும். அப்பந்தான் என் கூட பரிசுத்த ஆவியான இருப்பார். நான் உலகத்துல இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருக்கும்போது என் இருதயத்துக்குள்ள யார் இருக்க முடியும்? யோசித்து பாருங்களேன். தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். தங்களுக்குரியவைகளை தேடும்போது தான் உலக கவலை, உலக இச்சையில போய் விழுந்துருதான், உலகத்துல ஒரு பாவத்துல போய் விழுந்துருதான். மாம்ச கேரக்டர் எப்போ வருது? உலகத்துக்குள்ள ஏதோ ஒரு காரியத்துல போய் ஃப்ரெண்டுகிட்ட போய் தேவையில்லாம பல மணி நேரம் சிக்கி அதுக்கப்புறம் பார்த்தா நிம்மதி இருக்க மாட்டேங்குது. என்னை ஏமாத்திட்டான், என்னை வச்சுட்டான், போயிட்டான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். அப்போ ஆவிக்குரிய ஒரு மனுஷன் ஆவிக்குரிய நிலைமையில எப்படி இருக்கிறான்னு சொல்லி யோசித்து பார்க்கணும். எந்தெந்த காரியத்துல நான் விழுந்து போய் கிடக்கிறேன், என்னுடைய ஆவிக்குரிய நிலைமை என்ன, நான் 5 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி இருக்கேன், இன்னைக்கு என்னுடைய ஆவிக்குரிய நிலைமை எப்படி இருக்கு.
நம்ம அப்படி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதனால இரவு நேரத்திலே கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் என்று எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம எதை தேடிட்டு இருக்கோம்? இப்படி நம்ம யோசித்து பார்த்தா இந்த வசனத்தில் உள்ள அர்த்தத்தை நம்ம கண்டுகொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும், நீங்களும் புரிந்து கொள்ள முடியும். தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். ஒருவேளை தங்களுக்குரியவைகளை தேடினா தேவன், அது தேவன்ட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா இரவு நேரத்தில் செய்தி என்ன அப்படின்னா, படுத்து தூங்கும்போது உங்கள் இருதயம் தேவனோடு இணைந்திருந்தால் சமாதானமான தூக்கம் வரும். இல்லை உலகத்தில் நான் அதை உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், மற்ற காரியங்களை உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு நிறைய போராட்டம் இருக்குது, எதுனாலும் ஜெபத்தில் அவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் படுத்து தூங்கினாதான் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. சில நேரத்தில் 5 மணி நேரம் 10 மணி நேரம் தூங்காமல் ஒரு அம்மா ஒரு prayer குறிப்பு வரும்போது வந்தாங்க. 12 வருஷமாக ஒழுங்காக தூக்கம் இல்லையா, 12 வருஷமாக மாத்திரை போட்டு தான் தூங்குறாங்களாம். ஆன்லைன் மூலிமா Devan Aruliya Appam Ministry கேட்டாங்க, பிரதர் நான் இப்போ ஒரு 1.5 மாதம் 2 மாதம் நான் நல்லா தூங்குறேன் பிரதர், செக் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னாங்க. 15 வருஷமாக ஏன் தூக்கம் வரல அப்படின்னா அவங்க எதையோ உட்காந்து யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. நைட் நேரத்தில் அழகாக செய்தி கேட்டாங்க. 1 மாதம் 2 மாதம் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நல்லா படுத்து தூங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கேட்ட நாள்லேருந்து படுத்து தூங்குறாங்க. அப்போ இரவு நேரத்தில் என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது யாரோ ஒருத்தங்க பேசும்போது அந்த வார்த்தை உங்களுக்குள்ள ஒரு வேளை பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு படுத்தா தூக்கம் வரும். அதையே இந்த மெத்தடில் சொல்லித்தரேன் அப்படின்னா, கொரோனா நேரத்தில் எத்தனை காரியத்துக்கு நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம் யோசித்து பாருங்க. கொரோனா நேரத்தில் ஒரு ஐயா என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனாங்க. தம்பி நான் ஒரு ரெவரண்ட் அப்படின்னாங்க. சொல்லுங்க ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா அப்படின்னு. நேற்று ராத்திரி ரொம்ப பிரச்சனை இருந்தேன், நைட்டு படுத்ததா தூக்கம் வரவே இல்லை, கொரோனா நேரத்தில் வீட்டில் நிறைய காரியம் அப்படின்னாங்க, நிறைய பேசுனாங்க. நைட் நேரத்தில் உங்கள் செய்தி கேட்டேன், ரொம்ப சந்தோஷமாக படுத்துங்க அப்படின்னாங்க. நான் சொல்கிறேன் 4 வருஷம் முன்பாக. அப்போ 4 வருஷம் முன்னோட்டி என்ன பிரச்சனை அப்படின்னா, கொரோனா நேரத்தில் ஏகப்பட்ட இடத்துல மரணம், ஏகப்பட்ட இடத்துல. எங்கள் வீட்டில் கொரோனா நேரத்தில் 2 பேர் இறந்து போயிட்டாங்க. எல்லாம் இந்த மே மாதம்தான். எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, எங்கள் ஃபேமிலியில் இறந்து போயிட்டாங்க 2 பேர். இதை ஏன் தெரியுமா சொல்கிறேன், கொரோனா நேரத்தில் அழுது அழுதான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். நாளைக்கு உயிரோட இருப்போமா தெரியாது. மே மாதம் வந்துட்டுனாலே எங்கள் வீட்டில் 2 பேர் இறந்து போயிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். கடைசி காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். தங்களுக்குரியவைகளே தேடுகிறார்கள். இன்னைக்கு ஒரு மனுஷன் எதை தேடிட்டு இருக்கான்? இரவு நேரத்தில் எதை தேடிட்டு இருக்கான்? இன்னைக்கு செத்தா நான் எங்கே போவேன்? அப்படி நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஒரு சின்ன ஜெபம் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு நாளைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருங்க. பக்கத்தில் எந்த சர்ச்சுக்கு போய் நன்றி காணிக்க போட்டு வாங்க. உயிரோடு இருக்கும் ஜீவனை தந்த தேவனுக்கு சாட்சியா இருங்க, அவ்வளோதான். இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னா, தங்களுக்குரியவர்களை தேடுறாங்களா இல்லை கிறிஸ்துவுக்குரிய காரியங்களை தேடுறாங்களா? ரெண்டே காரியம் தான்.
கர்த்தரை தேடுங்க, உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கண்கள் மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. தங்களுக்குரியவர்களை தேடுகிறார்கள் என்று அப்போ அவங்க பிள்ளைகளோட பேசுனீங்கப்பா. கிறிஸ்துவுக்குள்ள நாங்கள் இன்னும் வளரணும்ப்பா. எங்களுக்கு அந்த காரியங்களை கற்றுத்தாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையுமே உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எங்கள் வாழ்க்கையில எத்தனை காரியத்தில் நாங்கள் குறையா இருக்கோமோ எல்லாவற்றையும் மன்னிச்சிருங்கப்பா, எல்லாவற்றையும் மன்னிச்சிருங்கப்பா, எல்லாவற்றையும் மன்னிச்சிருங்கப்பா, எல்லாவற்றையும் மன்னிச்சிருங்கப்பா. கர்த்தர் கூட இருக்கணும்ப்பா. எத்தனையோ குடும்பத்தில் துக்கத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் பல சூழ்நிலையில இணைந்திருக்காங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் என்னென்ன காரியத்தில் யோசிக்கிறாங்களோ அது எல்லாவற்றையும் மாற்றி சமாதானத்தில் நிரப்புங்கப்பா. கண்ணீரோடு ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தரே சந்திக்க வேண்டும் அப்பா. அதிகாலை வேளையிலே ஆலயத்துக்கு புறப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. இன்னைக்கு ராத்திரி யாரெல்லாம் டியூட்டியில் இருக்காங்களோ, வியாபாரத்தில் இருக்காங்களோ, டிரைவிங் லைனில் இருக்காங்களோ, நைட் நேரத்தில் யாரெல்லாம் ட்ராவலிங்கில் இருக்காங்களோ, அந்த குடும்பத்துக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு வேண்டும். தேவ தூதரை முன்னும் பின்னுமா நிப்பாட்டுங்க ராஜா. கர்த்தருடைய வழியை விட்டு எந்த ஒரு பக்கமும் நாங்கள் திரும்பி போயிடக்கூடாது. கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இரவு நேரத்தில் ஜெபித்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துவாங்க. தேவையில்லாமல் ஒரு ரூபா கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுப்பா. எங்களுக்கு கிருபையின் காலத்தில் ஜீவனை தந்திருக்கீங்க. சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. எத்தனையோ குடும்பத்தில் செல்ஃபோனில் அடிமையாக இருக்காங்கப்பா. படம் பார்க்குறது, நாடகம் பார்க்குறது அடிமையாக இருக்காங்க. கேமில் சின்ன பிள்ளைகள் கேமில் அடிமையாக இருக்குப்பா. கார்ட்டூன் கண்டதில் எப்போ ஏகப்பட்டதில் அடிமையாக இருக்கிறாங்கப்பா. அந்த மாதிரி ஜனங்களை மீட்டெடுங்கப்பா, மீட்டெடுங்கப்பா. கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பமும் ரட்சிக்கப்படட்டும்பா. எங்களுக்கு ஜீவனை தந்தவரே, ஜீவாதிபதியானவரே, உம்மை நாங்கள் அழைக்கிறோம் ராஜா. கல்வாரி அன்பினாலே உங்கள் பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் சமாதானம் உண்டாகட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும். சந்தோஷமாக படுத்து தூங்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இரவு நேரத்திலே எங்கள் கூட நீங்கள் தங்கிருங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு காரியத்தை நாங்கள் யோசிக்க கூடாது. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. அதிகாலை வேளையிலே ஆலயத்துக்கு புறப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. நைட் நேரத்தில் கடனை குறித்து சில குடும்பத்தில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த கடனுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. கற்பத்தை நினைக்க ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் மனமிறங்கி ஆசுறீங்க. மாசமாக இருக்காங்க, தாயும் பிள்ளையும் ஆசுறீங்க. டெலிவரி புறப்படுறாங்க, கர்த்தர் கூட இருங்க. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்கப்பா. ரட்சிக்கப்பட்ட குடும்பமாக தாங்கப்பா. பண ஆசை வேண்டாம்ப்பா, பொருளாசை வேண்டாம்ப்பா, நகை ஆசை வேண்டாம்ப்பா. உயிரோட நாளவு சாட்சி உள்ள ஒரு குடும்பமாக இருக்கணும்ப்பா. கர்த்தருக்காக வாழக்கூடிய ஒரு குடும்பமாக தாங்கப்பா. திருமணம் முடிந்த பின்பாக டைவோர்ஸ் அளவுக்கு போய் சண்டை போடுறாங்கப்பா. அந்த குடும்பம்லாம் மனம் திரும்பணும்ப்பா. தவறான தொடர்பு, மதுபான அடிமை, விக்கிர வழிபாடு, அந்த குடும்பம்லாம் மனம் திரும்பணும்ப்பா. கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. எந்தெந்த வீட்டில் குறையோடு ஜெபிக்கிறாங்க அந்த குறைவுகளெல்லாம் நிறைவாக்குற ஆவியானவர் நீங்கள் வந்து, மகிமையின் ஆவியானவர் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளை நிறைவாக ஆசிரிங்க.
சரீரத்தில் பலவீனத்தோடு ஜெபிக்கிற குடும்பம் எத்தனையோ உண்டுப்பா. கர்த்தர் பூரண சுகம் தாங்கப்பா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கி தாங்கப்பா. கர்த்தருடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு பரிபூர்ணமான சுகம், பரிபூர்ணமான விடுதலை, பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியம் வேணும்ப்பா. உங்க நாமம் மகிமைப்படட்டும். அதிகால வேளையிலே ஆலயத்துக்கு புறப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. வெளிநாட்டில் இருக்காங்க, இருக்கிற இடத்துல ஆலயத்துக்கு போக முடியாத சூழ்நிலை எத்தனையோ காரியம் உண்டு. எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஆசீர்வதிங்க. தேவனார்களே அப்போ மினிஸ்டர்களை உங்கள் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா தேசத்துக்குமே சுவிசேஷம் அறிவிக்க கர்த்தரே கிருபை செய்யுங்க. அப்போ அவங்க மகனை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இந்த ஊழியத்தை முடிவு பரியந்தம் கர்த்தருக்கா சாட்சியோடு வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. கேட்குற ஒவ்வொரு குடும்பமும் நாங்கள் நித்திய ஜீவனுக்குள்ளே வரணும்ப்பா. அழிஞ்சு போயிடக்கூடாதுப்பா. ஒரு ஆத்துமா மனம் திரும்பினா கூட பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். கேட்குற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவனுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரத்தையும் எல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. இரவு நேரத்திலே சில குடும்பத்திலே தனிமையிலே கண்ணீரோடு விதவையாக இருக்காங்க, திக்கற்ற பிள்ளை இருக்காங்க, ஏழை ஏழை ஜனமாக இருக்காங்க. அப்போ பல சூழ்நிலை வாலிப பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, ஹாஸ்டலில் இருக்காங்க, ஹோமில் இருக்காங்க, வெளிநாட்டில் வேறு வேறு இடத்துல வேலை இல்லாமல் இருக்காங்க. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தரே ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல கரத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தவனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு இருப்பதாக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.